அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு சோர்ந்திருப்போருக்கு ஆறுதல் தருகிறார் என்னும் புதிய தலைப்பில் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நல்ல ஆளுமைகள் தங்களோடு வாழ்பவர்களுடைய சோர்வை புரிந்து கொள்கிறார்கள். அந்த சோர்வுக்கு தேவையான ஆறுதலை வழங்குகிறார்கள். இயேசுவே கூறினார், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கூறினார். எனவே இயேசுவுடைய ஆளுமை சோர்ந்திருப்போருக்கு ஆறுதல் தருகின்ற ஒரு ஆளுமையாக அமைந்திருந்தது. பலவிதமான சோர்வுகள். முதலில் உடல் சார்ந்த சோர்வு. 1 மக்கபேயர் 3:17 ஒரு செய்தியை வாசிக்கின்றோம். யூதாவுடைய படை வீரர்கள் உணவு இல்லாததால் சோர்வடைந்தார்கள். இன்று நாம் ஒன்றும் உண்ணாததால் சோர்ந்திருக்கிறோமே. அன்புக்குரியவர்களே, உணவு இல்லாததால் உடல் சோர்ந்தவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தேவையை புரிந்து கொள்பவர்கள் நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று பாரதி பாடினார். எனவே உணவின்றி உடல் சோர்வால் வாடுகிற அனைவருக்கும் உணவு படைக்கின்ற பணியை செய்ய வேண்டும். இயேசு அந்த பணியை செய்தார். 4 நற்செய்தி நூல்களிலும் நாம் வாசிக்கின்றோம், மக்கள் பசியால் சோர்ந்திருந்த பொழுது, பாலை நிலத்தில் அவருடைய உரையை கேட்டு களைத்து போயிருந்த பொழுது, இயேசு 5 அப்பங்களை கொண்டு 5000க்கும் அதிகமான மக்களுக்கு அவர் உணவளித்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் வயிறார உண்டார்கள் என்னும் செய்தி 4 நற்செய்தி நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உடல் சோர்வுக்கு ஆறுதல் தருகிற ஆளுமையாக இயேசு விளங்கினார். நல்ல ஆளுமைகள் தங்களோடு வாழ்பவர்களுடைய உடல் சோர்வுக்கு, உடல் தொடர்பான சோர்வுக்கு ஆறுதல் தருகிறார்கள். நம்முடைய வாழ்விலும் நம்மோடு வாழ்கின்றவர்கள், நம்முடைய குடும்பத்தினர், அவர்களுடைய உடல் தொடர்பான சோர்வுகள், உடல் தொடர்பான பலவீனங்கள், நோய்கள் இவற்றை நாம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் வழங்க வேண்டும், நலம் தர வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும், மருத்துவமனைக்கு அவர்களை இட்டுச் செல்ல வேண்டும். இவையெல்லாம் நல்ல ஆளுமையின் பண்புகளாக அமையும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.